Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய மீனா வந்து. ரோகிணி ஏன் தப்புக்கு மேலே தப்பு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பு, இன்னொரு தப்பை மறைக்க இன்னொரு தப்பு, பொய் வந்து சொன்னால் அதை பொய்யிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க போல ரோகிணி நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம கிட்ட நடந்துக்கிற விதம் அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அதுதானே நமக்கு இப்போ பிரச்சனையாக இருக்குன்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க மீனா. உடனே ஸ்ருதி வந்து தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கிட்ட விடு மீனா, நீ எதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்க? இல்ல வீட்டில் அத்தைக்கு தெரிஞ்சு அத்தை எவ்வளோ கோபப்பட்டாங்க, அவங்கள அடிக்கலாம் செஞ்சாங்க, அப்போ கூட நம்ம ஃபீல் பண்ணோம், அதுக்கு சாப்பாடு கொடுத்ததுக்கு எப்படியெல்லாம் இவங்க பேசினாங்க, மறுபடியும் அதே தப்பை இவங்க பண்றாங்களேன்னு சொல்றாங்க. விடு மீனா, தப்பு பண்ணவங்க அவங்க, அவங்களுக்காக நீங்க ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. உடனே ரவி நான் மனோஜ்க்கு கால் பண்றேன், மனோஜுக்கு கால் பண்ணி எதுக்காக தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறேன்றாங்க. இல்லை வேண்டாம் ஸ்ருதி, நீ என்ன பண்ணாலும் அவங்க வந்து தப்பாக தான் நினச்சிக்க போறாங்க, அப்புறம் எதுக்காக நீங்க மீனா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. உடனே மீனா அவங்க என்னன்னு நினைக்கிறாங்களோ நினைக்கட்டும், அது மாமாவோட பணம், யார் கைக்கும் கெட்டவங்க கைக்கு போகக்கூடாது, அது உண்மையை கண்டுபிடிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான் சொல்லிட்டு மீனாவும் ஸ்ருதி ரவி மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இப்போ என்ன பண்ணி அந்த பணத்தை வந்து கண்டுபிடிக்க போறாங்க ரோகிணிங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.